Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனியாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய சமீபத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரு, பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த குருபெயர்ச்சி பலன்களை யார் கொடுக்குறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரயில்வே காலனியில் இருக்கக்கூடிய சடகோப ராமானுஜ ஐயப்ப பக்த சபையோட குருநாதர் திரு பாலாஜி சுவாமிகள் கொடுத்திருக்கிறாரு. இந்த குருபெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது, அதோடைய பலன்கள் என்ன, என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா ஆஹ் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்றதுக்கான முழு முழு விவரங்களை சுவாமிஜி நமக்காக கொடுத்திருக்கிறாரு. இந்த வீடியோவை பார்க்கலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குருசாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சத்குருப்யோ நமக. நான் பாலாஜி குருநாதர் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஐயப்ப பக்த சபையின் குருசாமியாக உள்ளேன். நான் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி கூற வந்துள்ளேன். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு குரு பகவான் தேவகுருவாகவும் ஆஹ் பிரகஸ்பதி கிரகமாக போற்றப்படும் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். செவ்வாயை ராசிநாதனாய் கொண்ட மேஷராசி நேர்களே, தங்கள் தன ராசிஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் தனஸ்தானத்திற்கு வருகிறார். தனஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்தையும் ஆயுள்ஸ்தானத்தையும் தொழில்ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இவ்வாறு பார்க்கும் பொழுது என்ன பலன் என்று பார்ப்போம். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. பணம் பல வழிகளில் வரும் உங்களுக்கு. தைரியங்கள் சில நேரங்களில் குறையும். தைரியங்கள் சில நேரத்தில் குறையும். மனக்குழப்பங்கள், தேவையற்ற மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். தன்னம்பிக்கை கூடும். மனக்கவலை குறையும். திடீர் செலவுகள், எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடப்போம். ஒரு கல்யாணம், கிரக பிரவேசம், ஒரு காது குத்து, இப்படி சில சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும். சில பயணங்களுக்கு சில பயணங்களில் தடங்கள் வரும், வந்து பிறகு விலகும். விலகி அதே பயணங்களில் மீண்டும் தொடர்வீர்கள். யோசித்து செய்தல் நலம். எந்த ஒரு செய்தால செயல் செய்தாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசிப்பது நல்லது. ஐயன் வள்ளுவன் சொன்னதை போல எண்ணி துணிக கர்மம் துணிதபின் எண்ணுவதென்பு இலக்கு என்பார். அதுபோல் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக பலமுறை யோசித்து செய்வது சால சிறந்தது. எதிலும் கவனம் தேவை. எந்த ஒரு செயல் செய்வா இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை கவனித்து செய்வோம். வீண் அலைச்சல் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுக்கு அட்வைஸ், அதாவது ஏன் வந்து தேவையில்லாத இடத்துல உங்க நீங்க வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க. அதை அட்வைஸ் பண்றது உங்களுக்கு பொல்லாப்பா மாற சான்ஸ் இருக்கு. விட்டு கொடுத்து போவது நலம். எதுவுமே விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை என்று சொல்வார்கள். அது போல விட்டு கொடுத்து போவதுதான் இந்த ராசிக்கு, இந்த குரு பேச்சுக்கு வந்த ஒரு அட்வைஸ் ஆகும்.
உடல்நலில் அவசர அக்கறை தேவை. உடல்நலில் அக்கறை தேவை. தே உஷ்ணமான பொருட்களை தவிர்க்கவும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் போட்டி பொறாமைகளிலும் நீங்க வெற்றி பெறுவீர்கள். தேவையில்லாத பொய் சொல்வதை தவிர்க்கவும். பொய் சொன்னா நீங்க மாட்டிக்கொள்வீர்கள். பொய் சொல்வதை முற்றிலும் தவிர்க்கவும். வேலை இருப்போர் தன் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போவது உத்தமம். பெண்கள் பார்த்து பழக வேண்டும். அனைவரிடமும் பெண்கள் அனைவரிடமும் பார்த்து பழக வேண்டும். தங்கள் ரகசியங்களை காப்பது நல்லது. மேஷராசிக்காரர்கள் தங்கள் ரகசியங்களை யாரையும் நம்பி ஒப்பிக்க கூடாது. கொப்பித்த ஒப்பித்தால் உங்களுக்கு அது அனர்த்தமாக மாறிவிடும். உயர்வும் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அலைச்சலும் உண்டு. சுக்கிரனை ராசிநாதனை கொண்ட ரிஷபராசினர்களே, தங்கள் குரு பெயர்ச்சியானது விரயஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் தங்கள் ராசிஸ்தானத்துக்கு வருகிறார். அவர் பார்வைப்படும் ஸ்தானங்கள் எவை என்று பார்த்தோமேனால் பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம். குரு பெயர்ச்சி பலன் என்னவென்றால் தங்கள் நண்பர்கள் தக்க நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வார்கள். பாராட்டு மலையில் நனைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ப்ரொமோஷன் போன்ற துறையில் கிடைக்கும். உங்களின் தொழிலில் தங்கள் தொழில் தொழிலில் படிப்படியாக வளர்ச்சிகள் நிகழும். வாகன யோகம் உண்டு. மேன்மைகள் பல, கீர்த்திகள் பல கிடைக்கும். ஏன் ஆனால் ஆனால் எதிலும் கவனம் தேவை. உழைப்பு அதிகம் தேவை. போக்குவரத்தில் கவனம் தேவை. பக்குவமான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு தொழில் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் பக்குவமான நடைமுறை தேவை. எண்ணம் புரியாத பயம் உங்களை துரத்தும். எண்ணம் புரியாத பயம் உங்களை துரத்தும். சிறை இருப்பது போல் உணர்வீர்கள். புதிய நட்புகள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சாதகமாக செல்லும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனம் தேவை. குடும்ப பிரச்சனைகளில் அதிகம் கோபத்தை குறைப்பது நல்லது. ஆன்மீக நாட்டம் உங்களின் பல பிரச்சனைகளை தீர்வுக்கு வழிவகுக்கும். புதனை ராசிநாதனாய் கொண்ட மிதுனராசினர்களே, லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது உங்களுக்கு விரயஸ்தானத்தில் செல்கிறார். அவர் பார்வைகள் வந்து சுகஸ்தானத்தையும் ரணகுண ரோகஸ்தானத்தையும் ஆயுஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சியான பலன்கள் வந்து லாபங்கள் பல மடங்கு பெருகும். பணியாட்கள் உங்களுக்கு சக ஒத்துழைப்பு தருவார்கள். கவிஞர்கள், கலைஞர்கள், ஆர்டிஸ்டுகள் போன்ற துறை சேர்ந்தவர்கள், கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு தங்கள் மேன்மை பெறுவீர்கள். பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப்பில் அதிக பிரச்சனை வரும். விற்பனை என்பது அதிக ஆரியாக கூடும். வியாபாரம் என்பது எக்ஸ்பேண்ட் செய்வதற்கு பல வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுவது நல்லது. வியாபாரத்தில் பல உதவி உத்திகளை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் பல உத்திகளை கையாளுவீர்கள். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அதன் மூலம் வெற்றிகளும் கிடைக்கும். முன்னேற்றம் எங்கும் இதிலும் முன்னேற்றம். ரியல் எஸ்டேட், வெளிநாடு, வெளி தொடர்புகள் லாபம் தரும். பயணங்கள் கைகூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உடல் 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 சோர்வு, மன தைரியம் கூடும். உடல் சோர்வும் கூடும், மன தைரியமும் கூடும். உற்சாகம் கூடும். கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கேளிக்கை, உல்லாசம் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவீர்கள். சந்திரனை ராசிநாதனாய் கொண்ட கடகராசி நேயர்களே, தொழில் ஸ்தானத்திலிருந்து வந்த குரு குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்துக்கு மாறுகிறார். அவர் பார்வைகள் தைரியஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் பார்க்கிறார். மன திருப்தி அதிகரிக்கும். பழைய நண்பர்கள், பெரியவர்கள், மகான்கள் போன்றவர்களின் சந்திப்பு நிகழும். உடனிருப்பவர்கள் எச்சரிக்கை பழகுவது நல்லது. தொழில் ரகசியங்கள் கையாளுவதில் கவனம் தேவை. பதவி உயர்வு வெற்றி தேடி வரும். எதிர்பாராத வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆசைகள், லட்சியங்கள், நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். கடின உழைப்பு மிக மிக அவசியம். சிறு சிறு சிக்கல்கள், சிறு சிறு செலவுகள் வந்தே தீரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. காற்று கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கூடும். இது எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கூடும்.
கடன் சுமை கடன் சுமை குறையும். லாபமும் கூடும். எடுத்த காரியத்தை எடுத்த நேரத்தை முடிப்பீர்கள். கடன்கள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக செல்லும். சூரியனை ராசிநாதனை கொண்ட சிம்மராசி நேயர்களே, பாக்கியஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் ஒரு தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுகிறார். அவர் பார்வை தனவாக்கு ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் ரண ருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார். மனக்குழப்பங்கள் நீங்கும். கவலைகள் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். முன்னேற்றம் எங்கும் எதிலும் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் கவனம் தேவை. வெளியூர் பயணங்கள் லாபம் தரும். கவலைகள் குறையும். மீன் மன சஞ்சலங்கள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். சந்தோஷமா சந்தோஷமாய் மன நிம்மதி கிடைக்கும். சந்தோஷமான மன நிம்மதி கிடைக்கும். நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நலம். கடன் குறையும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக செல்லும். கல்வியில் முன்னேற்றம் நிகழும். தங்களின் வேலைகள் தாங்களே செய்வது நல்லது. அடுத்தவர் நம்பி எந்த தொழிலும் கொடுப்பது சால சிறந்தது அல்ல. நோய் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். கோபத்தை குறைத்துக் கொள்வது பல சிக்கல்களை தவிர்க்கும். புதனை ராசிநாதனாய் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஆயுஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானத்தில் வருகிறார். அவர் பார்வைகள் ராசிஸ்தானம், தைரியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். மந்த நிலை மாறும். இதனால் மந்த நிலை மாறும். கொடுக்கல் வாங்கல் கைகூடும். பழைய பாக்கியை வசூலாகும். பதவி உயர்வு கிடைக்கும். புத்திசாலித்தனம் மேலோங்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். பாராட்டு மழை பொழியும். பதவி உயர்வு பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி நிகழும். கருத்து வேறுபாடு விலகும். மன நிம்மதி கூடும். பலருக்கு பல உதவிகள் செய்வீர்கள். கௌரவம் உங்களின் கௌரவம் அந்தஸ்து கூடும். கடன் குறையும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் லாபம் தரும். பொறுப்புகள் கூடும். வீடு மனை காலி மனைகள் வாங்கும் சந்தர்ப்பம் கூடி வரும். மாணவர்கள் கவனமாக படித்து வெற்றி பெறுவர். எந்த தொழிலும் கவனமாக செய்வது நலம். சுக்கிரனை ராசிநாதனை கொண்ட துளராசி நேர்களே, சப்தம ஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறார். அவரின் பார்வைகள் விரயஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் தனவாக்கு ஸ்தானத்தையும் பார்க்கிறார். நல்ல தகவல் வந்து சேரும். விருப்பங்கள் நிறைவேறும். மரியாதை மதிப்பு அந்தஸ்து உயரும். பணவரத்து பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவீர்கள். அரசாங்க ரீதியில் ஆதரவு நிலை மேலோங்கும். புதிய ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். ஆனால் பேச்சில் கவனம் தேவை. எதிலும் நிதானம் தேவை. நிதானம் இழந்தால் உங்கள் பல லாபங்களை இழக்க நேரிடும். பேச்சு நிதானம் தேவை. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சூரிட்டி, ஜாமீன் போன்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. சொத்து வாங்குவதில் மிக மிக சிறப்பான நேரம் இது. ஆனால் இல்லங்க உள்ளதா இல்லங்க இல்லை என்று பார்த்து வாங்குவது உத்தமம். வாய்ப்புகள் தேடி வரும். பண விஷயங்களில் கவனம் தேவை. பண விஷயங்களில் கவனம் தேவை. பணம் பட்டுவாடா, பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. நிதானமாக இருந்தால் நிதானமே பிரதானமாக கொள்ள வேண்டும். இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாய் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் சப்தமஸ்தானத்துக்கு பிரவேசிக்கிறார். அவரின் பார்வைகள் லாபஸ்தானத்தையும் ராசிஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் பார்க்கிறார். வாழ்வு வளமும் நலமும் பெறுவீர்கள். வாழ்வும் வளமும் நலமும் பெறுவீர்கள். நல்ல திருப்பங்கள் கொண்டு வரும். பயணங்கள் போக்குவரத்தில் லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியும் மங்களகரமான நிகழ்ச்சியும் நடக்கும். தைரியம் அதிகரிக்கும். தொழில் அபிவிருத்தி நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை எப்பொழுதும் இருக்கும். விருப்பங்கள் கைகூடும். வெளிநாட்டு வெளியூர் ஆதாயம் தரும். அங்கீகா உங்களின் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மற்றவர்களை நம்ப வேண்டாம். மற்றவர்களை நம்ப வேண்டாம். எதிலும் எதிலும் தாங்கள் ஈடுபடுவது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. கை கால் வலி வந்து நீங்கும். மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். எதிர்பாராத நம் மங்களகரமான காரியங்கள் நடக்கும். குரு பகவானை ராசிநாதனாய் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் ரண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறார். அவரின் பார்வைகள் தொழிற்ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தனவாக்கு ஸ்தானத்தையும் பார்க்கிறார். வியாபாரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி அருமையான காலம். தங்களின் தங்களின் வெற்றி மேலோங்கும். பண விஷயங்களில் கவனம் தேவை. கருத்து பரிமாற்றங்களில் கவனம் தேவை. உங்களுடைய கருத்து க பரிமாணத்தில் கவனம் தேவை. கருத்து திணிப்பு ஆகாது. கருத்து திணிப்பு ஆகாது. பெற்றோர் சொல்படி நடப்பது நலம். பெற்றோர்கள் சொல்படி நடப்பது நலம். பிள்ளைகள் சொல்படி நடப்பதும் நலம். மதிப்பு மரியாதை கூடும். அவசரம் ஆகாது. எங்கும் எதிலும் அவசரம் கூடாது. அவசரமாக செய்தால் அந்த காரியம் உங்களுக்கு பதறி போய்விடும். அது பாதகமாய் போய்விடும். மறவாதீர்கள். பலமுறை ஆலோசனை செய்து ஒரு விஷயத்தை ஈடுபடுங்கள். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் மந்தமாக செல்லும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. யாரையும் நம்பி பணமோ ஜாமீனோ சுருட்டியோ போடுவது மிக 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 தவறு. குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. நிதானமாக இருந்தால் உங்கள் வெற்றி ஆஹ் தானாக வரும். நிதானமாக இருந்தால் வெற்றி தானாக வரும். எங்கும் இதிலும் காலதாமதம் நிகழ்வரும். காலதாமதம் வந்துவிட்டது என்று நீங்க எதுவுமே அவசரப்படக்கூடாது. காலதாமதம் தெய்வ சங்கல்பம். காலதாமதம் தெய்வ சங்கல்பம். எந்த விஷயத்திலும் கவனமா இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். சனி பகவானை ராசிநாதனாய் கொண்ட மகர ராசி நேர்களே, சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஒரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மாறுகிறார். அவரின் பார்வைகள் பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ராசிஸ்தானத்தை பார்க்கிறது. பய பணம் கையாளுவதில் கவனம் தேவை. பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். காற்றுள்ள போதை தூத்திக்கொள். இந்த பணம் வந்து வந்த நேரத்தில் சேமித்துக் கொள்வது மிக சிறந்தது. மனைவி மக்கள் வழியில் நல்ல செய்தி வந்து சேரும். துன்பம் எல்லாம் போய் இன்பமாய் மாறும். இதுவரை சந்தித்து வந்த துன்பம் எல்லாம் போய் இன்பமாய் மாறும். பேச்சில் இனிமை கூடும். வெளியூர் பயணம் வெற்றி தரும். தொழில் வியாபாரம் திருப்தியாக செல்லும். அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவு அதிகரிக்கும். உதவிகள் அதிகமாக கிடைக்கும். விவிஐபிகள் சந்திப்பும் அறிமுகமும் நிகழும். எதிரிகள் நண்பர்களாய் மாறுவார்கள். இதனால் வரை இருந்த எதிரிகள் நண்பர்கள் மாறுவார்கள். துரோகிகளை நம்பி ஏமாறாதீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். சவால்களை வெல்வீர்கள். சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சவால்களை வெல்வதற்கு சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். இது அருமையான காலம். இது சனி பகவானை ராசினாக கொண்ட கும்பராசி நேர்களே, தைரியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்ப சுகஸ்தானத்திற்கு வருகிறார். அவரின் பார்வைகள் ஆயுஸ்தானம், தொழில்ஸ்தானம், பரயஸ்தானத்தில் பார்க்கிறார். தங்களுக்கு வரவேண்டிய தங்களுக்கு வரவேண்டிய நட்பெயர்கள் அடுத்தவர் தட்டி செல்வார்கள். ஆனால் அடுத்தவரிடம் பார்த்து பழகுவது சால சிறந்தது. எதிலும் கவனம் தேவை. வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நலம். தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். எங்கும் அனுசரித்து செல்வது அவசியம். எங்கும் அனுசரித்து செல்வது அவசியம். பெரியோர்கள் மகான்கள் பெரியோர்கள் மகான்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்கள் உதவுவார்கள். நண்பர்கள் உதவுவார்கள். புதியவர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபார போட்டி பொறாமைகள் குறையும். தொழில் விரிவாக்கம் நிகழும். சுபகாரியங்கள் நடக்கும். வாகன யோகம் உண்டு. வெளியூர் வெளிவட்டார பழக்கங்கள் ஆதாயம் தரும். குரு பகவானை ராசிநாதனாய் கொண்ட மீனராசினர்களே, தனஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் தைரியஸ்தானத்துக்கு மாறுகிறார். அப்படி பார்வைகள் சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு செல்கிறது. புதிய வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் தாமதமாகும். ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்கும். தேவையில்லாத மன அழுத்தத்தை மன இறுக்கத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத மன அழுத்தத்தையும் மன சோர்வை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் ஏற்படும். பிள்ளைகளால் வீண் செலவு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். காரியங்கள் வெற்றி கிடைக்கும். நல்ல செய்தி வந்து சேரும். பணவரவு தாமதமாகும். ஆனால் வந்தே தீரும் பணம். இந்த கூட்டு தொழில் லாபம் தரும். கூட்டு தொழில் லாபம் தரும். கவலை ஏற்பட்டு விலகும். கவலைகள் ஏற்பட்டு விலகும். வீண் பயணத்தை வீண் செலவு செய்வதை தவிர்க்கவும். வீண் பயணத்தால் வீண் செலவு ஏற்படும். வீண் பயணத்தையும் வீண் செலவையும் தவிர்க்கவும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். நிறைவேறு இழுபறியாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். பொருட்கள், உடைமைகள், கேளிக்கை பொருட்கள், ஆபரண அணிகலன்கள் வாங்க சந்தர்ப்பம் கூடி வரும். பன்னெண்டு ராசிகளுக்குமே ப பரிகாரம் என்பது பொதுவாக தான் இருக்கும். பன்னெண்டு ராசிகளுக்குமே பரிகாரங்கள் பொதுவாக தான் இருக்கும். பொதுவாக குருபகவான் என்பவர் சந்தோஷக்காரகர். அவர் எந்த ஒரு சஞ்சலத்தையோ அமைதியின்மையோ அவரால் இடையூறோ நடக்காது. அப்ப வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு இரண்டு நெய் விளக்குகள் போடுவது நலம். தட்சிணாமூர்த்திக்கு தனியாக நெய் ரெண்டு நெய் விளக்கு போடுவது சிறப்பு. வில்வ மாலை சுண்டலை நைவேத்தியமா வைப்பது உத்தமம். சுண்டலை ஊற வைத்து கோர்த்து கோர்த்து மாலை அணிப்பது சிறப்பு அல்ல. அதை செய்யவே கூடாது. சுண்டலை அவித்து வேணா நைவேத்தியம் பண்ணலாம். வெறும் சுண்டலை கூட அப்படியே போய் ஒரு தானம் பண்ணலாம். ஆனா சுண்டலை கோர்த்து போடாதீங்க. வில்வ மாலை போடுங்க, விபூதி அர்ச்சனை பண்ணுங்க, இது விசேஷம். மஞ்சள் ஆடைய அந்த குரு பகவானுக்கும் நவகிரகத்தில் உள்ள குருவுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் சாத்தி வழிபடுங்க.
ஒரு யானைக்கு கரும்பு கொடுங்க, யானைக்கு கரும்பு கொடுக்கலாம். இல்லை கோவலை ஏதாவது சாப்பிடு, வாழைப்பழமோ ஏதாவது ஒன்று வந்து யானைக்கு தானம் கொடுங்க. பறவைகளுக்கு தானியங்களை தானம் கொடுங்க. பெரியோர்கள், பூசாரிகள், அந்தணர்கள், குருமார்கள் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யுங்கள். அவர்களை கனம் செய்வதனால் உங்கள் உங்களுடைய முக்காவாசியில முழு பிரச்சனையும் தீர்வாகும். இதுதான் குரு பகவானுக்கு ஏற்ற பரிகாரம். அன்னதானம் செய்யுங்கள், மஞ்சள் ஆடையை தானம் பண்ணுங்கள், பெரியோர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குங்கள். இதுவே குருப்பெயர்ச்சிக்கான பலன்களும் பரிகாரங்களும் சொல்லிவிட்டேன். எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் என்னுடைய குருநாதர் ஆசியினாலும் வாழும் குருநாதர்களின் வாழ்த்துக்களோடு அனைத்து மக்களும் உடல் நலம், மனவளம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று நீடூடி வாழ அந்த தட்சிணாமூர்த்தியை பிரார்த்திக்கிறேன்.
Sri Meenakshi Maindhan YouTube YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.